நான் என்ன கேட்கணும் உங்கள்கிட்ட ஆசைப்பட்டேன்னா, சித்தர்னா யார்?
கலைகளினுடைய ஒட்டுமொத்த உருவம் யாருன்னா சித்தர் பெருமக்கள் தான். அவனையும் இவனையும் பற்றி பேசுறதுக்கு சிவனை பேசிட்டு போயிடலாமே, ஈவனை பற்றி பேசுவோம்னு சொன்னவங்க சித்தர். அவங்கள நீங்கள் வழிபாட்டுக்குரிய ஆளாக நீங்கள் தயவு செய்து பார்க்காதீங்க. அவர்கள் முழுக்க முழுக்க செயல்பாட்டுக்குரியவர். என்னைய கும்பிடுன்னு ஒரு பாட்டில் கூட இல்லை. நம்ம ஆட்கள் எதையுமே தலையில தூக்கி வச்சு ஆடுறதுல தமிழ் மக்கள் மாதிரி சிறந்த பண்பாட்டுக்குரியவங்க யாருமே இல்லை. ஔவையாரவே பெண் சித்தர்னுவாங்க. சிந்தனைக்கு உரியது, உணர்வுக்கு உரியது, உணர்ச்சிக்கு உரியது, வழிபாட்டுக்குரியதா எல்லாமே ஏற்கனவே பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. தெய்வமே இறங்கி வந்தாலும் அதுவும் பூமிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். கிருஷ்ணனா இருந்தாலும் சரி, ராமனா இருந்தாலும் சரி, எல்லாருமே சாமியார்களாக இருக்காங்க, எல்லாருமே சித்தர்களாக இருக்கிறாங்க. ஆனால் யாருமே மனுஷனா இல்லைங்கிறது தான் கொடூரமான உண்மை. என் பிள்ளை டாக்டர் ஆகணும், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும். ஆனால் என் பிள்ளை மனுஷனாகணும்னு யாராவது ஒரு பிள்ளைய அர்ப்பணம் பண்ணுறாங்களான்னா இல்லை. ரொம்ப மனுஷத்தன்மையை புகட்டினது தான் சித்தர்களுடைய சாஸ்திரம். மனுஷனாகலாம்.
ஐயா சுகமே சொல்கையா. நம்ம பொன்னையா சுவாமிகளுக்கு நீங்கள் தான் குருஜி வாசிக்கு.
ஓ,
எனக்கும் இறைவனர்களாலும் குருலர்களாலையும் நீங்களே குருஜி ஆகிட்டீங்க வாசி யோகத்துக்கு. ஆனால் குறிப்பிட்ட சில பேரை எடுத்தா நீங்கள் வாசி யோகம் சொல்லித் தரீங்க. நிறைய பேர்த்துக்கு நீங்கள் அதை பயிற்சி பண்ணி கொடுக்கல, சில பேர்த்துக்கு மட்டும்தான் வாசி யோகத்தை சொல்லித் தரீங்க. இந்த வாசியை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட பார்த்த விஷயம் என்னென்னா, நிறைய சித்தரோட பழகிருக்கீங்க, நிறைய சித்தரோட இருந்திருக்கீங்க, சில சித்தர்கிட்ட சில வித்தையும் கற்றுருக்கீங்க. உங்கள்கிட்ட சித்தரை பற்றி பேசணும்னு நினச்சிங்க. ஏன்னா இப்போ இந்த 1980 ஒரு 2000 2006 வரைக்குமே யாருமே சித்தர் வழிபாடு அதிகமாக பண்ணது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட மக்கள் பண்ணுவாங்க, ஆனால் அது வெளியவும் தெரியாது. இந்த 2013 14க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சித்தர் சித்தர்னாங்க. இப்போ அந்த சித்தர் வழிபாடு நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தெளிவான முறையில் பண்ணுறாங்களான்னு தான் தெரியல. நான் என்ன கேட்கணும் உங்கள்கிட்ட ஆசைப்பட்டேன்னா, சித்தர்னா யார் யார்?
சித்தர்னா யாரு? இப்போ சாமியாரு அப்படின்வாங்க.
ம்.
சாமின்னா யாருன்றது கேள்வி.
ஆமாம்.
சாமியாருங்க ரொம்ப பேர் இருக்காங்க.
ம்.
ஆனால் சித்தருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டாக தான் இருக்கும், ஒரு வரையறைக்குள்ளே உட்படுத்திடுவாங்க.
ம்.
சித்தர்கள் யாருன்றதை வந்து அவங்கள பற்றி தெரியும்னா நீங்கள் சித்தர்கள்ட்ட தான் போகணும்.
ம்.
பெரிய ஞானக்கோவைன்னு ஒரு நூல் இருக்குது. அப்புறம் போகருடைய சப்தகாண்டம் இருக்குது, காக்கபுசுண்டர் பெருநூல் காவியம் இருக்குது. இது வந்து அறிவானவங்க இதெல்லாம் தேடி பார்த்து படிப்பாங்க. அது ரொம்ப குறைவானவங்க தான் படிப்பாங்க. ஏன்னா இது வந்து பாடத்திட்டமாகவோ பல்கலைக்கழகங்களே இல்லை. திருவள்ளுவர் கூட ஒரு சித்தருங்கிறது ஒரு முடிவு இருக்குது.
ம்.
ஆனால் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருவள்ளுவர் ஞான வெட்டியான்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு.
ம்.
பஞ்சரத்னம்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. குழந்தைகளுக்கான மருத்துவ நூல் ஒன்று எழுதியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவ சம்பந்தமான ஆட்கள் இருக்காங்க பாருங்க, ஜோதிடர்கள், மருத்துவர்கள், இவங்க அந்த பழங்கால மருத்துவர்கள்.
ம். ம்.
நான் சொல்கிறது ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் பாரம்பரிய மருத்துவர்கள் இருப்பாங்களே, ஊருக்கு ஒரு மருத்துவர் இருந்தான், ஊருக்கு ஒரு வள்ளுவன் இருந்தான்.
ம். பாரம்பரிய மருத்துவர் நாடி பிடிச்சு பார்ப்பாங்க. ம்.
இப்போ ஊரே மருத்துவனாக இருக்கான், ஊரே வள்ளுவனாக இருக்கான், எல்லாருமே இருக்காங்க. ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னால் நான் சிறு பையனாக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கோயிலில் கூட்டமே இருக்காது.
ம்.
கோயிலெல்லாம் கூட்டம் இருக்காது. ஆனால் வழிபாடுகள் அது பாட்டுக்கு இயல்பாக இருக்கும், எல்லாரும் கும்பிட்றத கும்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த சித்தர் வழிபாடு, ஈவன் நம்ம காலபைரவர் வழிபாடு கூட பாருங்கள், ஒரு 30 வருடத்துக்கு முன்னால் இல்லை.
ம். ம். ம்.
எண் கணிதம் அப்படிலாம் தெரியாது. மஞ்சப்பையை வச்சுட்டு யாராவது 2 பேர் தான் அந்த ஜோதிட புத்தகங்களெல்லாம் வச்சுட்டு திரிவாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே ஜோதிடர்களாக இருக்காங்க, எல்லாருமே சாமியார்களாக இருக்காங்க, எல்லாருமே சித்தர்களாக இருக்கிறாங்க, எல்லாருமே நாங்களாம் மிகப்பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காங்க.
ம்.
ஆனால் யாருமே மனுஷனாக இல்லைங்கிறது தான் ஒரு கொடூரமான உண்மை.
ம். ம். ம்.
எல்லாம் அதாகணும் இதாகணும் அப்படின்லாம் நினச்சி படிக்கிறாங்க. ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், ஒரு கலெக்டர் ஆகணும், என் பிள்ளை டாக்டர் ஆகணும். ஆனால் என் பிள்ளை மனுஷனாகணும்னு யாராவது ஒரு பிள்ளைய அர்ப்பணம் பண்ணுறாங்களான்னா இல்லை.
ம்.
ரொம்ப மனுஷத்தன்மையை புகட்டினது தான் சித்தர்களுடைய சாஸ்திரம்.
ம்.
மனுஷனாகலாம் அப்படின்னு சொன்னது தான் சித்தர்களுடையது. இது நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. இது ஏன் இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆச்சு?
ம்.
இதை பரப்பி விட்டவங்க யார்?
ம். பரப்பி விட்டவங்கன்னு சொல்றதை விட இப்ப சித்தர்னே இப்ப 18 சித்தர் இருந்தாங்க.
இதை என்னன்னு ம் ம்
இப்ப 19 சித்தர், 20 சித்தர் வந்துருவாங்க போல தெரியுது. 30 சித்தர், 40 சித்தர் வந்துருவாங்க போல தெரியுது.
ம்
அப்ப மக்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் கொடுக்க வேண்டியது நம்ம கடமையா இருக்கு.
ஆமாம், 18 சித்தருங்கிறது ஒரு கணக்கு தான்.
ம்.
யார் ஒருத்தர் ஒரு துறையில் வந்து ரொம்ப வலுவாக இருக்காங்களோ அவங்களையெல்லாம் வந்து சித்தர்னு சொல்லிக்கிறது. நம்ம ஆட்கள் எதையுமே தலையில தூக்கி வச்சு ஆடுறதுல தமிழ் மக்கள் மாதிரி சிறந்த பண்பாட்டுக்குரியவங்க யாருமே இல்லை. ஔவையாரவே பெண் சித்தர்னுவாங்க, காரைக்கால் அம்மையரையும் பெண் சித்தர்னுவாங்க.
ம்.
இந்த சித்தருங்கிற வார்த்தை எதுலேருந்து வந்தது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திச்சா நல்லது.
ம்.
ஆமாம், நல்லா பார்த்தீங்கன்னா வித்து, சத்து, சித்து, இது உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக புரியும்.
நிச்சயமா, நிச்சயமா. சொல்லுங்க. ம். ம்.
நம்ம ஒரு வித்து, அதுக்கு இந்த சத்து, அது இப்போ செயல்படுது, இப்போ உட்காந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கு, பேசுது, அது சித்து செயல்.
ம். ம். ம்.
அப்போ சித்தம் எவன் ஒருத்தர் ஒரு செயலை ஒழுங்காக செய்கிறானோ, ஒன்றுல எவன் நிலை பெற்று இருக்கிறானோ அவனை சித்தர்கள்னு சொல்கிறது நம்முடைய தமிழ் மரபு.
ம்.
அதனால தான் பட்டினத்தார் அருமையாக பாடுவார், ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிருவார். ஆனால் நம்ம ஆளுங்க இப்போ இல்லை, எங்கெங்க இது அங்கே இப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, அங்கே அவர் அடங்கி இருக்கிறாரு, இங்கே ஒரு அடக்கமாக இருக்கிறாரு, அங்கே ஒரு முடங்கி இருக்கிறாரு, இப்படி ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்கு சமூகம்.
ம்.
ஆனால் சித்தர்கள் யார்?
அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் சித்தர் பாட்டுக்குள்ளே தான் போகணும். சித்தர் பாட்டுக்குள்ளே போனால் தான் அவங்க தான் பாடி வச்சுருக்காங்க, எழுதி வச்சுருக்காங்க. அவங்க காலத்தில் இந்த மொழி இருந்ததான்றதே கூட நமக்கு கால வரலாறுலாம் இல்லை. சித்தருடைய காலம் வரையறுக்கப்படவில்லை. 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் சிவவாக்கியருடைய பாட்டெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தமிழ் இப்போ இருக்குமான்னு டவுட். ஆனால் இந்த தமிழ் மாதிரி அந்த தமிழ் எழுதியிருக்காங்க. அப்படிலாம் வந்து கோவிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தமிழில், இப்போ இருக்கிற தமிழில். இது ஒரு 300 வருடங்களுக்கு முன்னால் இந்த தமிழ் இருந்திருக்குமா கேள்வி. இப்படியெல்லாம் ஆய்ந்து பார்க்கணும். அப்போ என்னன்னா, காலம் காலமாக எப்படி வேதம் சுருதியின் வழியாக கேட்டு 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 வந்ததை என்ன பண்ணிருக்காங்க, அப்படியே கடத்தி வந்திருக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஔவையார் பாடல்களே பார்த்தீங்கன்னா, ஔவையார் பாடினது ஒரு சைஸாக இருக்கும். அது உங்களை மாதிரி ஒரு ரொம்ப அறிவானவர் பார்த்துட்டு இல்லை இப்படிலாம் சொன்னால் புரியாதுன்னு சொல்லி கொஞ்சம் லேசாக வார்த்தையை மாற்றிருப்பாங்க. அதெல்லாம் வந்து காலத்தினுடைய கட்டம். ஏன்னா தொகுக்கணும். திருக்குறளே அப்படி தான் தொகுக்கப்பட்டது. அவரெல்லாம் இப்படி பிளான் பண்ணி இல்லாமல் எழுதியிருப்பாங்க. காளமேக புலவரெல்லாம் வந்து என்ன சொல்லியா பாடியிருப்பார். போகிற போக்கில் பெருமாளை பார்த்து கும்பிட்றாரு, கிண்டல் பண்ணுறாரு, அவர் வசை பாடுறாரு, அப்புறம் இசையாகவும் பாடுறாரு. அவர் அவருடைய அனுபவத்தை உட்கார்ந்து சத்தியமாக எழுதியிருக்க மாட்டார். ஆனால் அன்றைக்கி இருந்த மனிதர்கள் நல்ல மனிதர்கள், அந்த பக்கத்துலேருந்து கேட்டிருப்பாங்க. அதை கேட்டு இது நான் எழுதலை, இது சொன்னவர் காளமேக புலவர் அப்படின்னு சொல்லியிருப்பான். இது மாதிரி தான் அகத்தியர் பாடலாக இருக்கட்டும், காக்கபுசுண்டர் பாடலாக இருக்கட்டும், போகராக இருக்கட்டும். போகர் சத்தகாண்டத்துக்கெல்லாம் வெள்ளைக்காரன் காலத்தில் தடை போட்டிருந்தாங்க. ஏன்னா போகர் சொல்லாத விஷயமே இல்லை, போகர் சொல்லாத. அதனால் வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் வந்து போகருடைய சத்தகாண்டத்துக்கு 7000 பாட்டு நீங்கள் ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியாது. அவர் சொல்கிறாரு, வேடிக்கையாக இருக்கும். தானான தாமிரபரணி 7 காதம், தாக்கான காவேரி 70 காதம், வேணான கங்காவும் 700 காதம், வேகமுடன் சென்று மல்லோ குளிகை கொண்டேன், பானான பராபரியை மனதில் எண்ணி பாடினேன் சத்தகாண்டம் பண்பாய்த்தானே. நான் உங்களுக்கு ஒரு பாட்டு தான் சொல்லியிருக்கேன், இப்படி 7000 பாட்டு. அவர் அதில் சொல்கிறாரு, முகமது நபியை சந்திச்சேன்னு சொல்கிறாரு, இயேசுநாதரை பார்த்தேன்னு சொல்கிறாரு, பூமியில் அடங்கி கிடக்கிற மகான்களெல்லாம் சந்திச்சேன்னு சொல்கிறாரு, கவனக்குழியை போட்டு நான் இங்கேருந்து சீனாவுக்கு போனேன்னு எழுதியிருக்காரு. எல்லாரும் அதை படிக்க முடியுமா, இதை புரிஞ்சுக்க முடியுமான்னு. ஆனால் இங்கே இப்போ என்ன, இப்போ போகருடைய வழிபாடு எப்படி ஆகிப்போச்சு? அவர் நவபாசான சிலையில் உற்பத்தி பண்ணார், அவருடைய சிஷ்யன் புலிப்பாணி இருந்தார். போகர் சீனாவில் போய் அவர் அங்கே அவர் மாயை வசப்பட்டு அங்கே சீன மக்களெல்லாம் ஏழாம் அறிவு படத்தில் கூட அந்த அந்த லீடை வச்சு தான் அந்த படமே.
அதை வச்சு தான் போதி சத்துவர்ன்ற மேட்டர்லாம் வரும். உண்மைதான் அது.
ம்.
அவர் பொன்னூசி மருத்துவம்லாம் பார்த்துருக்காரு. முதல்ல இந்த பிரபஞ்சத்தில் அக்குபஞ்சரை அறிமுகப்படுத்தினவர் போகர் தான்.
ம்.
அது அரசர்களுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
தங்க ஊசியில் போட்டு நீடில் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களாம் அக்குபஞ்சரில் தங்க ஊசியெல்லாம் வாங்க முடியுமா?
ம். ம்.
அப்படி செஞ்சுருக்காங்க. இப்படித்தான் வந்து கலைகள் பரவி இருக்கு. முழுக்க முழுக்க பார்த்தா கலைகளினுடைய ஒட்டுமொத்த உருவம் யாருன்னா சித்தர் பெருமக்கள் தான். அவங்கள நீங்கள் வழிபாட்டுக்குரிய ஆளாக நீங்கள் தயவு செய்து பார்க்காதீங்க.
ம்.
அவர்கள் முழுக்க முழுக்க செயல்பாட்டுக்குரியவர்கள்.
ம்.
அவங்க கும்பிட்டா என்ன நடக்குன்றதெல்லாம் அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி என்னைய கும்பிடுன்னு அவங்க சொன்னதே இல்லை. அவங்களுடைய பாட்டு பூரா பார்த்தீங்கன்னா ஆச்சப்பா போச்சப்பா வாப்பா போப்பா தம்பி ஒழுங்கா இப்படி போயா அப்படி போயான்னு தான் இருக்க முடியும். என்னைய கும்பிடுன்னு ஒரு பாட்டில் கூட இல்லை.
ம்.
ஆனால் இப்போ சமுதாயம் என்ன போய்கிட்டு இருக்குது? அதனால் சித்தர்கள் யாருன்றதுக்கு கைலாய கம்பளி சட்டைமுனி நாயனார் அப்படின்னு நம்ம ஆட்கள் இப்போ எழுதுறவங்க அப்படி எழுதுறாங்க.
ம். ம்.
அவர் பேர் சட்டமுனி சித்தர், சட்டைமுனி சித்தர்னுவாங்க, சட்டை நாதர்னுவாங்க.
ம்.
அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ தஞ்சாவூர் பார்க்குற சட்டைமுனி நாதர் அப்படின்வாங்க.
ம்.
இந்த மதுரையில் என்ன பண்ணுவா, சட்டை பண்ணாமல் பாடியிருப்பான் அந்த ஆள் அப்படின்னு மதுரைக்காரங்க நாங்களும் அப்படி சட்டை பண்ணாமல் பாடினதுனால அவர் சட்டைமுனி.
ம்.
ஆனால் உண்மையிலே சட்டைன்னா என்னன்னா தேகமே ஒரு சட்டை தான். நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ்ஸோடெல்லாம் நீங்கள் பிறக்கலை.
ம்.
கண்ணதாசன் கேட்ட மாதிரி ஆடையின்றி பிறந்தோமே ஆசையின்றி பிறந்தோமான்னு கேட்பான். ஆடை இல்லாமல் தானே வந்தோம்.
ம்.
அதுக்கு திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்னு ஒரு அவதூதர் இருந்தார். இப்போயும் அவருக்கு சமாதி இருக்குது.
ம்.
எங்கே? தஞ்சாவூரில் மடப்புரம்னு அந்த பகுதிக்கு பேர். ரொம்ப நல்ல இடம். அதெல்லாம் மறுப்பு இல்லை. அவரும் சரியாக தான் இருந்தாங்க. அவங்கள வணங்குறது வழிபட்டால் இது கிடைக்கும் அது கிடைக்குங்கிறது உங்களுடைய மன சாந்திக்கு, மன அமைதிக்கு.
ம். ம்.
நீங்கள் போனால் இங்கே நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அந்த மடப்புரம் சுவாமிகளுடைய இதை அதிஷ்டானத்துக்கு போயிட்டு வந்தேன், கொஞ்சம் மன அமைதியாக இருக்குன்றது உங்கள் அனுபவம்.
ம்.
நீயும் போ, தவறு இல்லை.
ம்.
நல்ல உணவு கிடைக்குது, அந்த ஹோட்டல் நல்ல உணவு கிடைக்கும், அதே மாதிரி அந்த கோயிலுக்கு போனால் நல்ல உணர்வு கிடைக்குன்னு சொல்கிறது வந்து மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது. இன்னொன்று ஒரு மடைமாற்றத்துக்குரியது, இந்த சமூகத்துக்கு தேவையானது.
ம்.
அவனையும் இவனையும் பற்றி பேசுறதுக்கு சிவனை பேசிட்டு போயிடலாமே.
ம்.
எவனை பற்றி நம்ம பேசலாம், அவனாக இருந்தான்னா எவனா அந்த சிவனை பேசுவோம், அந்த ஜீவனை பற்றி பேசுவோம்னு சொன்னவங்க சித்தர்கள். அந்த சட்டைமுனி சித்தர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு சட்டைமுனி சித்தர் காரணம் பேர் தான் அதெல்லாம். அவங்களுக்கெல்லாம் ராமையா சுப்பையான்னு ஏதாவது ஒரு பேர் இருந்திருக்கும்.
ம்.
சட்டப்பண்ணா பண்ணதுனால அவர் சட்டைமுனி சித்தர். அவர் அதை பற்றி இன்னொரு அவதூதர் சொல்கிறார். அவரை பற்றி சாவடியும் தோல் சட்டை, சாவடியும் தோல் சட்டை. சாவடியும்னா ஊன் வடியுமா. இந்த தோல் வந்து மரணம் அடைஞ்சால் ஊன் வடியும்ல, எல்லாம் வடிஞ்சிருக்கும்.
நிச்சயம், நிச்சயம்.
இப்போ அழகாக உட்காந்துருக்கோம், சிவம் இருக்கிறதுனால. சாவடியும் தோல் சட்டை சண்டாள மல்குட்டை ஆவி ஒடுங்கி விடில் அதுவும் ஒரு சட்டையடி தங்கமே அப்படின்னு பாடுறாரு திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதனால அந்த சட்டைமுனி சித்தர் என்ன சொல்றாரு, ஒருத்தரை பற்றி சொல்லும்போது இன்னொரு அவதூதரை சொல்ற மாதிரிங்க.
ம்.
அப்போ என்னன்னா அவரை வந்து இவர் சிலாகிச்சிருக்காரு. எனக்கு முன்னால் இப்படி ஆளு இருந்தாங்கப்பா, எனக்கு முன்னால் இப்படி ஆளுங்க இருந்தாங்கப்பா, அப்படி வரிசையாக அப்படி போய்கிட்டே இருக்கும். இப்படி கடத்தப்பட்டு வந்தது தான் சித்தர்களுடைய சிந்தனை.
ம்.
அது வந்து செயல்பாட்டுக்குரியது, சிந்தனைக்கு உரியது, உணர்வுக்கு உரியது, உணர்ச்சிக்கு உரியது, வழிபாட்டுக்குரியதா. நீங்கள் அவங்கள நினைச்சா போதும், அவங்கள நினைச்சா போதும். உங்கள் அப்பா பேரை நீங்கள் தானேங்க சொல்லுவீங்க.
ம்.
எப்படினாலும் நீங்கள் உட்காந்துருக்கன்னு யார் உட்காந்துருக்காரோ உங்கள் அப்பா தான் உட்காந்துருக்காருன்னு அப்படின்னு நான் சொல்லலை, அகத்தியர் சொல்கிறாரு. நீ வந்து உங்கள் அப்பா தான் நீ அப்படின்னு சொல்கிறாரு. இது சொல்கிறதுக்கே நமக்கு ஒருத்தர் தேவைப்படுது, நம்ம அதெல்லாம் மறந்துடுவோம். அந்த சட்டைமுனி சித்தர், சித்தர்கள்னா யார்? யாருப்பா இந்த சித்தைங்கெல்லாம்? எல்லாரும் பிடிக்கிற சித்தர்னா யார்? சித்துக்கள் சேருவன் சித்தனா? வாய் வழியால் லிங்கம் எடுக்கிறவன், உங்களை பார்த்தோன்னா அப்படிங்கிறவன் சித்தனா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்க, ஏகாமல் வாசனையை கொன்றோன் ஞானி. ஏகாமல்னா அது எந்திரிக்க விடாம. இப்போ உங்களை பார்த்தோன்னே பேசணும், இப்போ என்னைய பார்த்தோன்னே நீங்கள் குரு என்னமோ சொன்னீங்க, அதெல்லாம் கிடையாது. நான் இளங்கோ, அவ்வளோதான், அவ்வளோதான். ஆனால் ஒரு பழக்கத்தில் இல்லை நீங்கள் இப்படி வந்திருக்கீங்க, இதுவும் கடத்தப்பட்டு வந்தது தான். இப்போ நான் பேசுகிறேன்னா குரு ஆதிகுரு தங்கவேல் சுவாமிகள் சொன்னதான் நான் அவங்ககிட்ட சொல்லுவேன். நான் சொல்லலை, அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, முன்னோர்களின் சரணூல் சாஸ்திரம் இப்படி முறையிடுகின்றது, அப்படித்தான் சுவாமியே பேசுவார். நான் சொன்னேன்னு போச்சுன்னா போச்சு, சத்திங்க. எல்லாமே ஏற்கனவே பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. பிரபஞ்சத்தில் இல்லாத யாரும் பேச போகிறதில்லை. யாராக இருந்தாலும் தெய்வமே இறங்கி வந்தாலும் அதுவும் பூமிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். கிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, ராமனாக இருந்தாலும் சரி. கிருஷ்ணனும் என்ன பண்ணுறான், அவனை ஒருத்தர் கொலை தானே பண்ணுறாங்க, வில்லால் அடிபட்டு தானே சாகிறான்.
ஆம், ஆம்.
ராமன் வந்து சூசைட், ராமன் வந்து சரை நதியில் விழுந்து மாண்டான் அப்படின்னு பாரதியெல்லாம் அதை அழகாக சொல்கிறான். உண்மை அது. பூத பௌதிகத்தால் எடுக்கப்பட்ட இந்த தேகம் நிச்சயம் அழிஞ்சு போயிடும். அப்போ அழியிற வரைக்கும், அது இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்? இந்த உடம்பை காப்பாற்றிக்கணும், உயிரை காப்பாற்றிக்கணும். ஏகாமல் வாசனையை கொன்றோன் ஞானி. அப்போ உங்களை பார்த்தோன்னே எனக்கு விட்டு இப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பாருங்க, அதை வாசனைங்கிறாங்க. வாசனை, வாசனைங்கிறது ஜீவ வாசனை இருக்குது, தேக வாசனை இருக்குது, லோக வாசனை இருக்குது, சாஸ்திர வாசனை இருக்குது, ஜவ்வாது வாசனை இருக்குது. எல்லாமே வாசனை. வாசனை திரவியங்கள்லேயும் இருக்கும், எண்ணங்கள்லேயும் இருக்கும். அப்போ நல்ல வாசனை வேணும். அப்போ எந்த வாசனையை எழுப்பணும், எந்த வாசனையை அமுக்கணும்? ஏகாமல் வாசனையை கொன்றோன் ஞானி. அவன் இந்த ஆட்டைக்கே வரமாட்டான், அவன் கொன்னுட்டு அவன் பாட்டு உட்காந்துருப்பான். ஞானிகள்கிட்ட நீங்கள் விளக்கம் பெறவே முடியாது.
விளக்கம் பெறவே முடியாது. அவங்க அமைதியாக இருப்பாங்க. எழும்பாமல் வாசனையை அடித்தோன் சித்தன். அவங்க கொன்றுவாங்க, கொன்றவர்கள் ஞானிகள். அடிச்சுக்கிட்டே இருப்பான் சித்தன். அப்போ என்ன அர்த்தம்? அவனே ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான்னு அர்த்தம். எழும்பாமல் வாசனையை அடித்தோன் சித்தன். எழும்பாமல் கருவிகளை இருக்க சாடி, அது இருக்க அதை கரெக்ட் பண்ணி, அதை அடக்கி இல்லை, அதை ஏய் பேசாம இரு, பேசாம இரு அப்படி நிறுத்தினவே வாத யோகி, ராச யோகிங்கிறான். எல்லாரும் யோகின்னு போடுறதெல்லாம் பெரிய வார்த்தை, சித்தன் போடுறது ரொம்ப கொடுமையான வார்த்தை. இந்த வாசனைகளை கொன்றவே ஞானி, கொன்றவே ஞானி. ஏன்னா அந்த கருவிகளை அடித்தவன் சித்தன், ஏன்னா அதை நிறுத்துறவன் யோகிங்கிறான். இதில் நீங்கள் எதா இருக்கு, நம்ம மனுஷனாவே இல்லையேங்க, மனிதத்தன்மையே இல்லையே, அப்புறம் எங்கே யோகி ஆகிறது, சித்தனாகிறது, ஞானி ஆகிறது? அழகாக கண்ணதாசன் தான் அழகாக எழுதினார். எனக்கு அது ரொம்ப எளிமையாக போகிற போக்கில் எழுதுவார். அது வீரமணி நல்லா பாடினார். கோதையின் திருப்பாவை வாசகன் எம் பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான், கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான், ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான் அப்படின்னு கண்ணதாசன் எழுதினார். கோதையின் திருப்பாவை யாரு? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார். வாசகன் எம்பியார்னா மாணிக்க வாசகர் பாடின திருவெம்பாவை. மாதவ பெரியாழ்வார்னா தெரியுது. மன்னவர் குலத்தாழ்வார், குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். இவங்க ஓதிய மொழி கேட்டு தான் கண்ணே வந்திருக்கான். நீங்களும் நானும் கூப்பிட்டா கண்ணே வருவானா? அப்போ மொழி எங்கிருந்து ஓதப்படணும், மொழி எங்கிருந்து வருது, மூச்சு எங்கிருந்து வருது அப்படிங்கிறத சொன்னவங்க பூரா சித்தர்கள். இப்போ நீங்கள் மூச்சை பற்றி பேசுனா நீங்களும் சித்தர் தான். அது 18ங்கிறது ஒரு கணக்கு, அது ஒரு கணக்கு. 18ங்கிறது புராண கணக்கு இருக்குது, சித்தர்கள் கணக்கு இருக்குது. அது பாரதி கூட ரொம்ப கிண்டலாக சொல்லுவாங்க, எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் ஒரு சித்தன் வந்தேன் இந்த நாட்டிலேங்கிறான். ஏன்னா அவர் ஒரு குள்ளச்சாமிங்கிற ஒரு அவதூதரை சந்திச்சிருக்காரு, கோவிந்தசாமின்னு ஒரு ஐயாவை சந்திச்சிருக்காரு. அதை பற்றியெல்லாம் வந்து வாசி யோகத்தை பற்றியெல்லாம் பாரதியும் பாடியிருக்காரு.
ம்.
சித்தர்கள் அப்படிங்கிற வார்த்தை.